உறவாக துணையாக நின்ற மாடுகளுக்கும் பண்டிகை வைத்து விழா வைத்து கொண்டாடிய மரபு தமிழருடைய மரபு. அது ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறோம். அந்த முறையில் இம்முறை எங்களுடைய மகளிர் பாசறை ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் பண்டிகையை பொங்கலுக்கு முன்பு மகளிர் பாசறை இந்த பெருவிழாவை எடுத்து வருகிறார்கள். உலகெங்கும் வாழுகிற எனது உயிருக்கினிய சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். வரும் காலங்களிலேனும் தமிழின மக்கள் தமிழ் மொழியை மீட்டு தங்களுடைய கலை இலக்கிய பண்பாட்டை காத்து தங்களுடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து பாதுகாத்து தங்களுடைய இன உரிமையை மீட்டு அவற்றை பாதுகாத்து வருங்கால தலைமுறைக்கு கையளிக்கிற வாய்ப்பாக காடு, மலை, அருவி, ஆறு, ஏரி, குளம், மணல், கடல் இந்த வளங்களை எல்லாம் பாதுகாத்து வைக்கிற ஒரு உறுதியை ஏற்கிற ஒரு நாளாக இந்த பொங்கல் திருநாள் அமையட்டும். ஒவ்வொரு தமிழருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பொங்கட்டும். தமிழ் தேசிய எழுச்சி பொங்கல், புரட்சி பொங்கல் என்று நிறைந்த அன்பு கொண்டு நான் வாழ்த்துகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.